இனியவை இன்றைய நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. ஸோ இதனால் இதய சம்பந்தமான பிரச்சனைகள், சின்ன வயதிலே வந்து மரணம் அடையக்கூடிய நிலை, இந்த மாதிரி நிறைய பக்க விளைவுகளை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த பிபியை குறைக்கக்கூடிய ஆறு உணவுப் பொருட்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல் விஷயம் பீட்ரூட். இந்த பீட்ரூட் அப்படிங்கிறது வந்து நமக்கு இரும்புச்சத்தை அதிகரிக்கக்கூடியது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இந்த பீட்ரூட்ல இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ், இந்த நைட்ரேட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரத்த குழாய்களை வந்து விரிவடைய செய்யக்கூடிய தன்மை இருக்கும். சாதாரணமாக நமக்கு இதய அடைப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தோடனே உடனே நாக்குக்கு கீழே சார்பிட்ரேட் அப்படிங்கிற ஒரு டேப்லெட் வைப்பாங்க. இது வந்து ஒரு டைப் ஆஃப் நைட்ரேட்ஸ் தான். ஸோ நம்மளோட உடம்புல வந்து இந்த நைட்ரேட்ஸ் போகும்போது இமீடியட்டாக அது வந்து ரத்த குழாய்களை வந்து விரிவடைய செய்து நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஸோ இந்த நைட்ரேட்ஸ் வந்து நமக்கு பீட்ரூட்லேயும் இருக்கிறதுனால தொடர்ந்து பீட்ரூட்டை நம்ம வந்து சாப்பிடும் பொழுது நம்ம ரத்த குழாய்கள் வந்து ரொம்ப நெகிழ்வு தன்மையோடையும் விரிவடையக்கூடிய தன்மையோடையும் இருக்கிறதுனால அது வந்து ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். ஆனால் இந்த பீட்ரூட்டை அதிகமான நேரம் வந்து நம்ம வேக வச்சு அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அந்த நைட்ரேட்ஸ் வந்து அது வந்து அழிய அழிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த நைட்ரேட்ஸ் வந்து தண்ணீர்லேயும் வந்து கரையக்கூடிய தன்மை வந்து இருக்கிறதுனால அதை ரொம்ப நேரம் நம்ம வாஷ் பண்ணிட்டு இல்லை ஊற வச்சுட்டு அந்த மாதிரி நம்ம எடுத்து சமைச்சோம் அப்படின்னா அந்த நைட்ரேட்ஸ் வந்து முழுவதுமாக அழிஞ்சு போயிடும். ஸோ அதனால் பீட்ரூட் வந்து நம்ம சாறு மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னா பீட்ரூட்டை நல்லா வந்து துருவிட்டு தண்ணி சேர்த்து அதை நல்லா வந்து பிசைஞ்சு அதை வந்து வடிகட்டிக்கலாம். இது கூட ஏலக்காய், நாட்டு சர்க்கரை சேர்த்து வந்து நம்ம காலையில் ஒரு பதினோரு மணி போல் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பீட்ரூட்டோட முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். இல்லை அந்த பீட்ரூட்டை வந்து ஆவியில் வேக வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை ஜூஸ் ஆக்கி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து நல்லா வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். ரெண்டாவது சீரகம். சீரகம் வந்து சித்த மருத்துவத்தில் அசைச்சூர்ணம் அப்படிங்கிற ஒரு சூர்ணம் வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக நம்ம வந்து கொடுப்போம். ஸோ வெறும் சீரகத்தை வந்து வறுத்து பொடிச்சு நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்மளுடைய செரிமான சக்தியை வந்து சரி செய்யும். முக்கியமாக அசையக்கூடிய மனது மனது வந்து அதிகப்படியான எண்ண ஓட்டங்கள் இருக்குது, இதனால் எனக்கு ரத்த அழுத்தம் அதிகரிக்குது அப்படின்னா ஸோ அந்த மாதிரி நபர்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகளோட ஜீரகம் சேர்த்த தண்ணியை ஒரு நாளைக்கு மூன்று வேளை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ரத்த அழுத்தத்தில் நல்ல மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். மூன்றாவதாக திரிஃபலா. ஸோ இந்த திரிஃபலா அப்படிங்கிறது வந்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூன்றும் சேர்ந்த ஒரு கலவை. ஸோ இந்த திரிஃபலா சூர்ணத்தை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம உணவுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து இது குறைக்கும். ஸோ இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது ரத்த குழாய்களில் வந்து அதிகரிக்கும் பொழுது தான் அங்கே வந்து கொழுப்பு படிஞ்சு அந்த ரத்த குழாய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய குழாயோட அந்த லியூமன் வந்து குறைய ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கிறது. ஸோ இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் அது மட்டும் இல்லாமல் இதற்கு ஒரு காயக்கற்ப செய்கையும் உண்டு. காயக்கற்ப செய்கை அப்படின்னா நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பலமாக வச்சுக்கிறது, அதே மாதிரி வயதாகக்கூடிய தன்மையும் வந்து குறைக்கிற ஒரு தன்மை வந்து நமக்கு திரிஃபலாக்கு இருக்கிறதுனால ஸோ அது வந்து நம்ம ரத்த குழாய்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஸோ திரிஃபலா சூர்ணத்தை உணவுக்கு அப்புறமா காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கும். நாலாவதாக ஓமம். ஸோ இந்த ஓமம் அப்படிங்கிறது நமக்கு செரிமான கோளாறுகளுக்கான ஒரு மருந்தாக தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஓமத்தில் நிறைய சமீபத்திய ஆய்வுகள் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா அது வந்து கொலஸ்ட்ராலோட அளவை வந்து குறைக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புல கால்சியம் பிளாக்கர்ஸ் மாதிரி வந்து இது செயல்படுது. யூஸ்வலாக நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்காக கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ் அப்படிங்கிறத மாத்திரை வடிவத்தில் வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்மளுடைய இதய தசைகள்லையோ இல்லை இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள்லையோ வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் உள்ள நுழையிறதை வந்து அது தடுக்கும். ஸோ அந்த மாதிரி தடுக்கும் பொழுது அந்த ரத்த குழாய்கள் வந்து ஸ்டிஃப் ஆகக்கூடிய தன்மையை வந்து இது குறைக்கிறதுனால இது வந்து ரத்த அழுத்தத்துக்கு வந்து குறைக்குது. ஸோ அந்த கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸோட அதே எஃபெக்ட் வந்து ஓமத்துலேயும் இருக்கிறதுனால அது வந்து ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த ஓமம் வந்து ஒரு நல்ல செடேட்டிவ் எஃபெக்ட் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ நிறைய ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து சரியான தூக்கம் வந்து இருக்காது, செரிமான கோளாறுகள் வந்து அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி நபர்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை வறுத்து அதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ கடைசியாக நம்ம பிபியை வந்து குறைக்கிறதுக்காக நம்மளுடைய சடா மாஞ்சில் வந்து எடுத்துக்கலாம். இந்த சடா மாஞ்சில் அப்படிங்கிறது வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகள்லேயே வந்து கிடைக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து மூன்று கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு நிலையை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்ல தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு மூலிகை. ஸோ இதை வந்து நம்ம அடிக்கடி நம்ம இரவு தூக்கத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கும் பொழுது ஸோ நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனது நல்ல அமைதியான ஒரு நிலைக்கு வந்து போகும். ஸோ இதன் மூலமாக நம்மளுடைய ரத்த அழுத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ பிபி அப்படிங்கிறது சரி செய்ய முடியாத ஒரு நோய், தொடர்ந்து வந்து நம்ம வந்து மருந்துகள் எடுத்துக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயம்தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சாதாரணமாக நம்மளுடைய உடம்புக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கிறதோட ஒரு வெளிப்பாடாக ஃபிசிக்கலாக ஏதாவது நமக்கு ஒரு பெயின் இருந்தது, இல்லை நம்ம மென்டலாக வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கோம், இல்லை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் நமக்கு ஒத்துக்காத ஒரு தன்மையில் வந்து இருக்குது, இல்லை நிறைய ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா தான் நமக்கு பிபிங்கிறது ஒரு அறிகுறியாக வந்து அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நான் சொன்ன இந்த உணவு முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது ரத்த அழுத்தத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதய சம்பந்தமான நோய்கள் வந்து வராமல் வந்து தவிர்த்துக்கலாம். கொலஸ்ட்ராலோட அளவையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ஸோ இன்றைக்கு ரத்த அழுத்தத்தை வந்து சரி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.